இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய நிர்வாக இயக்குனர் நியமனம். யார் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க, அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், இப்போ இவர் இந்திய ரிசர்வ் வங்கியோடைய நிர்வாக இயக்குனராக நியமனம் செய்யப்பட்டதுனால அவர் என்னென்ன பொறுப்புகளை வந்து கவனிப்பார் அப்படிங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷனை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய நிர்வாக இயக்குனராக யார் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்கன்னா டாக்டர்.அஜித்ரத்னாகர்ஜோஷி அப்படிங்கிறவர் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. சரி, இவர் இதுக்கு முன்னாடி என்ன பொறுப்பில் இருந்தார் அப்படின்னா ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் புள்ளியியல் மற்றும் தகவல் மேலாண்மை துறையில் முதன்மை ஆலோசகராக பணியாற்றியவர் தான் டாக்டர்.அஜித்ரத்னாகர்ஜோஷி அப்படிங்கிறவர். இவரை இந்திய ரிசர்வ் வங்கி இங்கியின் புதிய நிர்வாக இயக்குனராக நியமித்து ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்காங்க. சரி, இவர் எப்பயிலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கியோடைய நிர்வாக இயக்குனராக செயல்படுவார் அப்படின்னா மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து ரிசர்வ் வங்கியோடைய புதிய நிர்வாக இயக்குனராக அஜித் ரத்னாகர் ஜோஷி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவார் அப்படின்னும். அப்படி அவர் என்னென்ன வந்து பொறுப்புகளை வந்து கவனிப்பார் அப்படின்னு பாருங்க. இவர் வந்து இந்திய ரிசர்வ் வங்கியோடைய புதிய நிர்வாக இயக்குனராக நியமனம் செய்யப்பட்டுட்டார் அப்படின்னா அவர் என்னென்ன பொறுப்புகளை கவனிப்பார் அப்படின்னா புள்ளியியல் மற்றும் தகவல் மேலாண்மை துறை மற்றும் நிதி நிலைமை துறையை இந்த அஜித் ரத்னாகர் ஜோஷி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கவனிப்பார் அப்படின்னு இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்கிறாங்க.